Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, இந்த ஒரு ஜெபம் மட்டும் போதும் உன் வறண்ட வாழ்க்கை செழிப்பாக மாற. பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் வறண்டு போய், துவண்டு போய், சோர்வடைஞ்சு போயிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் செழிப்பான வாழ்க்கையாக மாற இந்த ஒரு ஜெபம் மட்டும் போதும். இப்போ வறட்சி வந்தாலே நம்ம வாழ்க்கையில் பஞ்சந்தாங்க வருது. அப்படி அந்த வறண்டு போய் துவண்டு போய் ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கிற வாழ்க்கையை பார்த்து மனசொடிஞ்சு கண்ணீர் வடிக்கிறது உண்டு. இன்றைக்கி ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் வறண்டு போன வாழ்க்கையை செழிப்பாக மாற்ற இந்த ஒரு ஜெபம் மட்டும் போதுங்க. இப்போ நம்ம பைபிளில் சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். பாருங்க, கர்த்தரிடத்தில் மகிழ்ச்சியாக இருக்கணும். நம்ம ஆண்டவர்கிட்ட, ஆண்டவர் சமூகத்தில் மகிழ்ச்சியாக இருக்கணும். இப்படி நம்ம மகிழ்ச்சியாக இருக்கும்போது நம்ம வேண்டுதல்கள் கேட்கப்படும். அந்த வேண்டுதல்கள் கேட்கப்படுது மட்டும் இல்லாமல் வறண்டு போய் செழிப்பு இல்லாமல் துவண்டு போய் இருக்கிற நம்ம வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வதித்து செழிப்பான வாழ்க்கையாக மாற்றுவார். மனித வாழ்க்கையில் இந்த உலகம் பாவம் நிறைஞ்ச உலகமாக இருக்குது. இந்த உலகத்தை சிருஷ்டித்த ஆண்டவர் முதல் முதல்ல எல்லா இயற்கை வளங்கள், அதாவது உலகத்தில் ஒவ்வொரு செடி கொடி மரம் எல்லாமே ஆண்டவர் பார்த்து பார்த்து படைச்ச ஆண்டவர் மனிதனை மட்டும் அவருடைய சாயலாகவே படைச்சார். எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மனுஷன் மீது கொண்ட அன்பின் நிமித்தமாக. என்னுடைய மகன், என்னுடைய மகள் என்னுடைய சாயலாகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்பினார். முதல் முதல்ல இந்த ஆதாம உருவாக்கின ஆண்டவர் அவன் தனியாக இருக்கிறது நல்லதல்ல அப்படின்னு சொல்லி ஏவாளையும் உருவாக்கி அவருக்கு துணையாக கொடுத்தாரு. ஆனால் சாத்தானால் வஞ்சிக்கப்பட்ட ரெண்டு பேரும் அந்த கனியை புசிக்கிறாங்க. ஆண்டவர் புசிக்கக்கூடாது அப்படின்னு சொன்ன கனியை புசிக்கிறாங்க. அதில் இருந்தே பாவங்கள் பெருக தொடங்குது. இன்றைய உலக கட்டத்தில் பார்க்கும்போது பாவம் நம்ம உலகத்தை மூழ்கி இருக்குது. அப்போது நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நேரமும் துவண்டு போய் இருக்க காரணம் என்னென்னா, ஏதோ ஒரு பாவம், ஏதோ ஒரு சாபம் நம்மளை அறியாமல் நம்ம வாழ்க்கையை துவண்டு வறண்டு போய் செழிப்பு இல்லாத வாழ்க்கையாக, ஆசீர்வாதம் இல்லாத வாழ்க்கையாக மாற்றிட்டு இருக்கு. அப்போது இந்த பாவங்கள் கழுவப்படணும். இந்த பாவங்கள் கழுவப்படணும்னா என்ன பண்ணணும்? ஆண்டவருடைய கல்வாரி சிலுவையின் ரத்தம் நம்மளை கழுவணும். அப்போ ஆண்டவர் சமூகத்தில் அப்பா என்னுடைய பாவங்களை மன்னிங்க அப்படிங்கும்போது நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படுவதுடன் அவருடைய கல்வாரி சிலுவையின் ரத்தத்தால் நம்மளை கழுவுறாரு. கழுவி ரட்சிப்பு என்னும் ஒரு வஸ்திரத்தை கொடுக்குறாரு. இப்படிப்பட்ட ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில் வறண்டு போயிருக்கிற, ஆசீர்வாதமற்ற நிலைமையில் கண்ணீரோடு இருக்கிற உங்கள் கண்ணீரையாக காண மாட்டார்? கண்டிப்பாக உங்கள் கண்ணீரை ஆண்டவர் கண்டுட்டு தாங்க இருக்கிறாரு. உங்கள் வறண்ட வாழ்க்கை, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அந்த கலக்கம், ஒரு வேதனை, பணம் இல்லாத பிரச்சனை, ஏதோ ஒரு மனக்கசப்பு, போராட்டம் எல்லாத்தையும் ஆண்டவர் மாற்றுவார். வறண்டு போய் இருக்கிற உங்கள் வாழ்க்கையை செழிப்பாக மாற்றுவார். ஒரு விதவை பெண், தன் கணவனால் கடனுக்கு ஆளான அந்த விதவை பெண் கணவன் மரித்து போன பிறகு ஆண்டவர் அழகாக அவரை ஆசீர்வதித்தார் அல்லவா? அழகாக ஆசீர்வதித்த அவங்க வாழ்க்கையை செழிப்பாக மாற்றினார் அல்லவா? உங்கள் வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வதிக்க மாட்டாரா? வறண்டு போய் துவண்டு போய் இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை தர மாட்டாரா? கண்டிப்பாக தருவார். இன்றைக்கி ஆண்டவர் என்ன சொல்கிறார்னா, என் அருமையான மகளே, என் அருமையான மகனே, வறண்ட வாழ்க்கை குறித்து கலங்குகிறாயா?
நான் எப்படியப்பா இந்த வாழ்க்கையில் நான் வாழ முடியும்? என் வாழ்க்கையில் எதுவுமே எனக்கு நல்லது நடக்கலையே. வேதனையின் மத்தியிலையும் அவமானத்தின் மத்தியிலையும் கலக்கத்தின் மத்தியிலையும் தானப்பா நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். என் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்காதா? வறண்டு போய் இருக்கிற என் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்காதான்னு சொல்லி கவலையோடு இருக்கிறாயா? உன்னுடைய வறண்டு போன அந்த வாழ்க்கையை செழிப்பாக மாற்றுவேன்னு சொல்கிறாரு. நீ அதுக்கு எனக்கு மன மகிழ்ச்சியாயிரு, என்கிட்ட மன மகிழ்ச்சியாயிரு, கண்ணீர் வடிக்காத. உன் கண்ணீரை நான் துடைப்பேன், உன் கவலையை நான் மாற்றுவேன்னு சொல்கிறாரு. ஆதரவற்ற நிலைமையில் வறண்டு போய் துவண்டு போய் மனக்கலக்கத்தில் இருக்கிற உங்கள்கிட்ட ஆண்டவர் யார் உங்களை கைவிட்டுட்டு போனாலும் நான் உன்னை கைவிடுவதில்லைன்னு சொல்கிறாரு. பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு சொல்கிறாரு. எனக்கு ஹெல்ப் பண்ண யாருமே இல்லையப்பா அப்படின்னு சொல்லி கலங்குகிறாயா? நான் உன் கூட இருந்து உன் கரங்களை பிடித்து உன்னை வழி நடத்துவேன்னு சொல்கிறாரு. வறண்டு போன வாழ்க்கையை செழிப்பாக மாற்றி ஆசீர்வாதமாக மாற்றி ஆண்டவர் இன்ற நாளில் உங்கள் வாழ்க்கை செழிப்பாக மாற்ற ஆண்டவர் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வர போகிறாரு. நீங்கள் மன மகிழ்ச்சியாக இருந்தாலே போதுங்க. நம்ம மனிதனாக இருக்கும்போது நம்மளை அறியாமையே நம்ம வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வந்துன்னா கண்ணீர் வடிக்கிறோம், கவலைப்படுறோம், புலம்புறோம், வேதனை அடைகிறோம். நம்மெல்லாம் இப்படி புலம்பிட்டு அழுதுட்டு இருக்கிற எல்லாம் ஆண்டவருக்கு பிடிக்கவே இல்லைங்க. அப்போ என்ன பண்ணணுங்க? கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ண அப்படின்னு நீங்கள் ஆண்டவர் மீது அளவு கடந்த நம்பிக்கை வைக்கும்போது, நீங்கள் ஆண்டவர் மீது அளவு கடந்த விசுவாசம் வைக்கும்போது உங்களுக்கு எந்த ஒரு கலக்கம் வராது, எந்த ஒரு பயமும் வராது. எந்த பிரச்சனை வந்தாலும் என் ஏசப்பா என்னை பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விசுவாசந்தமாக வருமே தவிர ஒரு கலக்கம் வராது. அதனால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள், கவலைகள், கண்ணீர் எல்லாமே இன்றைய நாளில் மாறப்போகுது. ஆமீன், ஹல்லேலூயா. அப்போது உங்கள் வறண்ட வாழ்க்கை என்ன ஆக போகுது? செழிப்பாக மாறப்போகுது. ஒரு பெரிய சந்தோஷத்தோட ஆண்டவர் சொல்லியிருக்கார்ல, மன மகிழ்ச்சியாக இருக்கணும்னு சொல்லி, அந்த மன மகிழ்ச்சியோடு இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா.
அதற்காக நன்றி அப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள், கவலைகள், வேதனைகள், கண்ணீர், மன துக்கம், சமாதானம் இல்லாத வாழ்க்கை, கடன் பிரச்சனை நிறைஞ்ச வாழ்க்கை, வியாதி குறித்த வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற அந்த வறண்ட வாழ்க்கையை செழிப்பாக மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. காயப்பட்டுட்டு இருக்கிற இருதயத்தில் ஒரு களிப்பை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. அவங்க வாழ்க்கையில் வறண்டு இருக்கிற வாழ்க்கையில் ஒரு செழிப்பை கட்டளையிட போவதற்காக நன்றி. அற்புதங்களும் அடையாளமும் செய்ய போவதற்காக நன்றி. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் நீங்கள் சென்று அப்பா செழிப்பாக மாற்றப் போவதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் மாறப்போகுது, செழிப்பாக மாறப்போகுது. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.